இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதல் இந்து சமுத்திர பிராந்தியத்தின் உறுதித்தன்மைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொள்ளும் என ஜி ஏழு நாடுகள் புதிதாக அலறியுள்ள பின்னணியில் இந்த மோதலின் பக்க அதிர்வை பலமாக எதிர்கொள்ளக்கூடிய நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய இலங்கையில் இந்த மோதல் இப்போதைக்கு பெரிதும் அசைவுகளை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை மாறாக அந்த தீவில் இந்த வாரம் வெளிவந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளை அங்கு இன்னமும் அசைவோடப்படுகின்றது இந்த தேர்தல் ஊடாக தமிழர் தாயகப் பரப்பிலிருந்து தமிழ் தேசியத்தை இல்லாமல் அகற்ற முனைந்த ஜேவிபி மேற்பார்த்த திசை காட்டிக்கு தமிழ் வாக்காளர்கள் ஒரு படிப்பினையை வழங்கியதாகவும் தமிழ் கட்சிகளை வேற்றுமையில் ஒற்றுமை காணும் வகையில் அவர்களின் வாக்கு பிரயோகம் இருந்ததாகவும் சில அகிப்புகள் தொடர்கின்றன ஆனால் உள்ளது உள்ளபடி சொல்லப்போனால் கடந்த காலங்களிலும் இதே உள்ளூராட்சி சபைகளை தமிழ்த் தேசிய கட்சிகளே வைத்திருந்தாலும் அதன் எவ்வாறு என்பது வெளிப்படையாக தெரியும் ஒருபடியும் எனினும் கடந்த வருடம் இடம்பெற்ற தேர்தலில் வடக்கிலும் ஒரு ஊடுருவலை செய்ததால் அதன் தாக்கமோ என்னவோ ஊர்களில் உட்புறங்களை அபிவிருத்தி செய்வதையே மையமாக கொண்ட இந்த உள்ளூராட்சி தேர்தலில் இல்லாத வகையில் இந்த முறை தமிழ்த் தேசிய உணர்வு தாயக பெற்று ஆகிய கவசங்கள் அளவுக்கு அதிகமாகவே ஊதி பெருப்பிக்கப்பட்டதான விமர்சன கருத்தியல்கள் இருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது எனினும் ஊரை அபிவிருத்தி செய்யும் நடைமுறையாக இருந்தாலும் அதுவும் தென்னிலங்கைக்கு சென்றால் அது தமிழர்களுக்கு எதிர்காலத்தில் பாதகத்தை ஏற்படுத்தும் என்ற வகையில் இந்த தேர்தலில் தமிழர் தாயக பரப்பில் திசை காட்டியின் எழுச்சிக்கு ஒரு பிரேக் போட்டிருப்பதை மறுத்துக் கொள்ள முடியாது ஏ கேடியார் தலைப்பை பொறுத்தவரை அவர்கள் வார்த்தை ஜாலங்களாக சிஸ்டம் சேஞ்ச் எனப்படும் மாற்றத்தை கொட்டொலியாக முன்வைத்தாலும் தமிழர்களுக்கு தென்னிலங்கையின் சிஸ்டங்களில் எந்தவிதமான விதமான மாற்றங்களும் ஏற்படவில்லை அண்மையில் கொழும்பு கொட்டாஞ்சனை பகுதியில் வாழும் ஒரு தமிழ் மாணவி தற்கொலை செய்து கொண்டதை அடுத்து இந்த மாணவியின் தற்கொலைக்கு காரணமாக கருதப்படும் ஆசிரியர் தமது கட்சியைச் சேர்ந்த ஒரு ஏற்பாட்டாளர் என்பதால் இக்கேடியாரின் திசை காட்டி அவரை பாதுகாக்க முனையும் காட்சிகளும் ஆதாரங்களும் வெளிப்படுகின்றன இதனால் குறித்த மாணவி கல்வி கற்ற பாடசாலை முன்றலில் வெடித்த போராட்டங்களில் காண முடிந்தது இதற்கு அப்பால் குறித்த மாணவி மனநல பிரச்சனைகளால் தற்கொலை செய்ததாக குறிப்பிட்ட ஸ்ரீலங்காவின் பெண்கள் விவகார அமைச்சராக இருக்கும் தமிழிச்சி வெளியிட்ட பாரதூர கருத்தும் திசைகாட்டி முகங்களின் அண்மை கால சொல்லாட்சிகளின் நல்லங்களுக்கு புதிய ஆதாரமாகவும் வந்துள்ளது இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் தென்னிலங்கையின் நகர்வுகளுக்கு தமிழர் தாயகம் கடந்த தேர்தலில் ஒரு தடையை போடும் வகையில் தமது வாக்கு பிரயோகித்தை வெளிப்படுத்தியுள்ளது ஆனால் இந்த வாக்கு பிரயோகத்தின் பெறுபவர்கள் காரணமாக தமிழ் தேசிய அரசியலின் அதிர்வுகளும் தொடர்கின்றன குறிப்பாக ஆறு கடக்கும் வரை அண்ணன் தம்பி உறவு என்பது போல உள்ளூராட்சி சபைகளின் நிர்வாகத்தை பெற்றுக்கொள்வதற்காக கொள்வதற்காக இணைந்து ஆட்சி என்ற புதிய நிலை தமிழரசு கட்சியும் சங்கு சின்னத்தில் உள்ள ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியும் முன்னகர்த்தி கொள்ள தலைப்படுகின்றன ஆனால் இவ்வாறான முன்னகர்வுகள் இடம்பெற்றாலும் ஆறு கடக்கும் வரையே இந்த டீல்களும் உறவுகளும் இருக்கக்கூடுமோ என்ற ஒரு ஐயமும் அதன் பின்னர் வலமை போலவே பதவிப் போட்டிகள் கால்வாரல்கள் உள்ளூராட்சிகளில் பாதீடுகளை தோற்கடிக்கும் அடாவடிகள் போன்ற பழைய குருடி கதவை திரவடி நிலை எடுக்கப்படுமோ என்பதும் புதிய கிளேசங்களாக வருகின்றன இவ்வாறான பழைய குருடி கதவை திரவடி நிலை வராமல் இருந்தால் அதுவே தமிழ் கட்சிகள் தமிழ் மக்களுக்கு செய்யும் பெரும் பேராக மாறக்கூடும் என்ற சலிப்பு நிலையான ஒரு ஆதங்கம் இருக்கத்தான் செய்கின்றது இலங்கை தீவின் உள்ளக அதிர்வுகள் இவ்வாறு இருக்க அந்த தீவின் பாக்கு நீரினை கடற்பரப்பு கப்பலுள்ள இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவின் இன்னொரு நண்பனான பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதல் களம் விஸ்வரூவம் எடுக்கு நிலையில் அதன் மீதான சில பார்வைகளையும் இந்த வேளை பதிக்கத்தான் வேண்டும் இப்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையில் குங்குமமும் மர்சூமும் தீவிரப்பட்டுக் கொள்வதால் கடந்த சில மணி நேரமாக இரண்டு நாடுகளுமே மாறி மாறி பதிலடி தாக்குதல்களை நடத்தியுள்ளன முதலில் பாகிஸ்தானிய தலைநகர் இஸ்லாமாபாத்துக்கு அருகிலுள்ள ஒரு படைய தளம் உட்பட பாகிஸ்தானின் மூன்று விமான தளங்களான நூர்கான் ஷோர்கோட் மற்றும் முரீத் ஆகிய தளங்கள் மீது இந்தியா ஏவுகணைகளையும் ட்ரோன்கள் எனப்படும் வடிமருந்து வான்கலங்களையும் ஏவியதை அடுத்து நேற்று இரவு முதல் இன்று அதிகாலை வரை இரண்டு நாடுகளும் கடுமையான போர் முகத்தில் இருந்தன இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான போர் முகம் தீவிரப்படுவதை அடுத்து பாகிஸ்தானிய இராணுவ தளபதியுடன் தொலைபேசியில் பேசிய அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் அல்லது இராஜாங்க செயலாளர் மாக்கோ ரூபியோ இரண்டு நாடுகளுக்கும் இடையில் மீண்டும் அமைதியை உருவாக்க அமெரிக்கா சமாதான அனுசரணையை வழங்க தயார் எனவும் அறிவித்துள்ளார் எனினும் அமெரிக்காவின் இந்த அழைப்புக்கும் அப்பால் இரண்டு நாடுகளின் போர் முகங்களும் கடுமையாக சிவந்துள்ளன இஸ்லாமாபாத் மற்றும் ராவல்பிண்டி ஆகிய நகரங்களில் உள்ள பாகிஸ்தானிய இராணுவம் மற்றும் உளவுத்துறை சேவைகளின் தலைமை அகங்களை குறிவைத்து இந்தியா தனது வான்வழி தாக்குதலை நடத்தியதாக தெரிகிறது இந்தியா இந்த தாக்குதலை நடத்திய சிறிது நேரத்தில் அதற்கு பதிலடியாக இந்தியா மீது தனது ஆபரேஷன் பென்ஜான் உன் மர்சூமை பாகிஸ்தான் ஆரம்பித்தது பாகிஸ்தானின் இந்த தாக்குதல் இந்திய நிர்வாகத்தில் உள்ள காஷ்மீர் பிராந்தியத்திலும் ஏனைய இடங்களிலும் உள்ள சில இலக்குகளின் மீது நடத்தப்பட்டது அந்த வகையில் இந்தியாவின் கேஜி ஜி டோப் பிரிகேட் தலைமையகம் நக்ரோட்டாவில் உள்ள பிரம்மோ சேவுகணை களஞ்சியம் ஜூரியில் உள்ள படைய களஞ்சியம் டெரங்கியார் பகுதியில் உள்ள இந்திய பீரங்கி தளங்கள் உதம்பூரில் உள்ள விமானப்படைத்தளம் பதான்கோட்டில் உள்ள விமானப்படைத்தளம் சூரத்கர் விமானப்படைத்தளம் ஆகியவற்றை தாம் தாக்கியதாக பாகிஸ்தான் அறிவித்தது பாகிஸ்தான் அறிவித்த இந்த இலக்குகளில் பெரும்பாலானவை இந்திய காஷ்மீரின் எல்லைக்கு அருகில் இருந்தாலும் பஞ்சாபின் பதான்கோட் மற்றும் ராஜஸ்தானின் சூரத்கார் ஆகிய தளங்கள் காஷ்மீரின் எல்லைக்கு வெகு தூரத்தில் உள்ள இந்திய நிலைகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது பாகிஸ்தானிய படைத்தளங்கள் மீது இந்தியா தாக்குதலை நடத்திய சில மணி நேரங்களில் பாகிஸ்தானும் தனது பதிலடி தாக்குதலை நடத்தியவை இந்திய இராணுவத்தின் உட்கட்டமைப்பை துல்லியமாக குறிவைக்கக்கூடிய வலிமை தனக்கும் இருப்பதாக பாகிஸ்தான் காட்ட முனைவதன் ஆதாரமாக வந்தது எனினும் இந்த தாக்குதல்கள் தொடர்பான பாகிஸ்தானின் உரிமை கோரி குறிப்பாக தனது தாக்குதலில் இந்தியாவின் எஸ் போர் பாதுகாப்பு அமைப்புகளை தமது தாக்குதல் அளித்துவிட்டதாக பாகிஸ்தான் உரிமை கோருவதையும் முற்றாக ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமையும் உள்ளது எனினும் இந்தியாவின் தாக்குதல்களுக்கு பதிலடியாக கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற தத்துவார்த்தத்தில் தனது நாட்டுக்கு எதிராக ஏவுகணைகளையும் ஏனைய வான்கலங்களையும் ஏவ பயன்படுத்தப்பட்ட இந்திய தளங்களே தனது ஆபரேஷன் குறிவைக்கப்பட்டதாக பாகிஸ்தான் குறிப்பிட்டுள்ளது இதற்கு மேலதிகமாக இந்தியாவில் உள்ள சில முக்கிய இணையதளங்களை தாம் ஊடுருவி தாக்குதல் நடத்தியதாக அதாவது சில முக்கியமான இணையதளங்களை தாம் ஊடுருவி சைபர் தாக்குதல் நடத்தியதாகவும் பாகிஸ்தானிய தர பூரிமை கோரியுள்ளது இதனால் இந்தியாவில் பாஜாக் இதனால் இந்தியாவில் பாஜகவின் வலைத்தளங்கள் உட்பட்ட தளங்கள் முடக்கப்பட்டதாக பாகிஸ்தான் குறிப்பிடுகிறது இதே பாகிஸ்தான் நடத்தும் அனைத்து தாக்குதல்களுக்கும் இந்தியாவும் கடுமையான பதிலடி கொடுத்து வருவதாக டெல்லி அறிவித்துள்ளது அந்த வகையில் பாகிஸ்தான் ஏவிய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் அளிக்கப்பட்டதாக இந்திய ராணுவம் இன்று அதிகாலை தெரிவித்தது இந்தியா மீது தமது பதிலடி ராணுவ நடவடிக்கை தொடங்கப்பட்டதாக பாகிஸ்தான் அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்திய ராணுவத்தின் இந்த அறிக்கையில் வந்தது முன்னதாக ஜம்மு காஷ்மீர் பஞ்சாப் ராஜஸ்தான் குஜராத் ஆகிய நான்கு எல்லை மாநிலங்களில் கடந்த வியாழக்கிழமை இரவு முப்பத்தி ஆறு இடங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ஏவிய நானூறுக்கும் மேற்பட்ட துருக்கி தயாரிப்பு ஆளில்லா வான்களங்களை தமது சுதர்சன சக்கர விழிப்பு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் உட்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்பு தடுத்ததாக இந்தியா அறிவித்துள்ளமை நினைவூட்டத்தக்கோறு முடியும் அதற்கு பின்னர் நேற்றிரவு காஷ்மீரின் பாரமுல்லா முதல் குஜராத்தின் இருபத்தி ஆறு இடங்களை பாகிஸ்தான் குறிவைத்து தாக்கியதாகவும் எனினும் வெற்றிகரமாக முறியடித்ததாகவும் இந்தியாவின் ராணுவ தெரிவிக்கப்பட்டுள்ளது இதற்கிடையே பாகிஸ்தான் தற்போது அறிவித்துள்ள தகர்க்க முடியாத சுவர் என்ற நடவடிக்கைக்குரிய குறியீட்டு இராணுவ பெயர் அதாவது பென்ஜான் உன் மர்சூஸ் என்ற பதம் குர்ரானில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளது இந்தியாவை பொறுத்தவரை இந்துத்துவ சக்திகளை திருப்திப்படுத்தும் விடத்தில் ஆளும் பாஜக தனது ராணுவ நடவடிக்கையை அதாவது இந்துத்துவாதிகளும் நெற்றியில் இடும் குங்குமத்துக்கு அடையாளப்படுத்த பாகிஸ்தான் குர்ரான் வசனத்தில் இருந்து தனது ஒபரேஷன் பென்ஜான் உன் மர்சூசை எடுத்துள்ளது இந்தியா மீதான தாக்குதல்களில் அதன் பிரம்மோ சேவகனை களஞ்சியம் அளிக்கப்பட்டதாக பாகிஸ்தானிய இராணுவம் இன்று காலை அறிவித்தாலும் இந்தியாவின் நீண்ட தூர சூப்பர் ஏவுகணையான பிரமோஸ்கள் பாகிஸ்தானால் அவ்வளவு சுலபமாக தாக்க முடியுமா என்பதும் ஒரு முக்கியமான வினாவாக உள்ளது அகமுத்தம் இந்தியாவின் ஆபரேஷன் சித்தூரும் பாகிஸ்தானின் ஆபரேஷன் பென் ஜான் உன் மெர்சூமும் இப்போது தீவிரமான வீச்சில் இடம்பெறுவது இந்து சமுத்திர பிராந்தியத்திலும் புதிய கவலைகளை எழுப்பியுள்ளது இந்திய தாக்குதலை எடுத்து அணுசக்தி மற்றும் ஏவுகணை கொள்கைகளில் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்காக பாகிஸ்தானில் உள்ள அதன் தேசிய கட்டளை பாகிஸ்தான் பிரதமர் அவசரமாக இன்று கூட்டுவது இந்த போரில் அணுசக்தி பிரயோகங்கள் குறித்த அபாயங்களை எழுப்பியுள்ளது இதுவரை இரண்டு நாடுகளிலும் கடந்த ஓரிரு நாட்களாக நடத்தப்பட்டு வரும் மாறி மாறி தாக்குதல்களில் இரண்டு நாடுகளிலும் சுமார் ஐம்பது பொதுமக்கள் பலியாகியுள்ளனர் இரண்டு அணுசக்தி நாடுகளும் போர் முகம் கொண்டு தற்போது மோதிக்கொள்வது ஏற்கனவே போர்களால் அவதிப்படும் உலகுக்கு புதிய பாதகமாக வந்திருப்பதால் உடனடியாக இந்தியாவும் பாகிஸ்தானும் தமக்கிடையிலான பதற்றங்களை குறைக்க வேண்டுமென ஜி ஏழு உறுப்பு நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியமும் ஒரு அவசரமான கூட்டு அறிக்கை அழைப்பை விடுத்துள்ளன இந்த மோதல் இந்து சமுத்திர ஏற்படுத்தும் எனவும் கூட்டறிக்கை இந்த நிலையில் அனைத்துலக ஊடக நிறுவனங்களின் கணக்குகள் உட்பட மேற்பட்ட சமூக வலைதள கணக்குகளை இந்தியாவில் முடக்கிக் கொள்ளுமாறு இந்திய அரசாங்கம் உலகின் பிரபலமான சமூக வலைதள நிறுவனமும் முன்னர் ட்விட்டர் என அடையாளப்படுத்தும் எக்ஸ் நிறுவனத்துக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது இந்தியாவில் பாகிஸ்தானிய அரசியல் பிரமுகர்கள் பிரபலங்கள் மற்றும் நடிகர்கள் உட்பட்ட பாகிஸ்தானிய பிரபல முகங்களின் சமூக வலைத்தள கணக்குகளை இந்தியாவில் முடக்கிக் கொள்ளுமாறு டெல்லி ஏற்கனவே எக்ஸ் நிறுவனத்திடம் கோரியிருந்த நிலையில் இப்போது புதிய உத்தரவு இந்த விடயத்தில் பிறப்பிக்கப்பட்டுள்ளது